அயோக்கிய பயலே, புரோக்கர் வேலை பாக்குற, புரோக்கர் வேலை, சேங்க மாறன் மயிர் மாறன்.
சாட்டை துரைமுருகன் எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எங்கள் தலைவர்களை பற்றி ரொம்ப கேவலமாக நாரடிச்சாரு சாட்டை துரைமுருகன். அதனால சாட்டை துரைமுருகன் அவர்கள் எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா naam tamilar katchi கூட்டம் உருப்படியாக நடக்காது. இது வரைக்கும் எல்லா ஊர்லேயும் பிரச்சனை பார்த்துருப்பீங்க, ஆனால் திருப்புவனத்தில் நாங்கள் பண்ணுற பிரச்சனை மாதிரி இனி எங்கேயுமே நடக்காது. அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுருவோம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், சிக்கல் ஏற்படும், பொது சொத்துகள் சூறையாடப்படும், நொறுக்கப்படும் அப்படின்றத திமுக வட்டத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நாளைக்கு திருப்புவனத்தில் நடக்கவிருந்த அந்த நாம் தமிழ் கட்சியினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்டிருக்குன்னா அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு காவல்துறை தரப்புல இருந்து. இதற்கான சீமான் அவர்கள் திருப்பி நீங்கள் அறிக்கை உரியா நான் போகிறேன் அறிக்கை அப்படின்னு நாளைக்கு தடையை மீறி நடக்கும்னு நான் சீமான் அவர்கள் போட்டிருக்காங்க. அப்போ நாளைக்கு பெரிய சம்பவம், மொரட்டு சம்பவம் திருப்புவனத்தில் இருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டும். ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது திமுக காரங்களுக்கு என்ன அந்த காண்டு, என்ன கடுப்பு அப்படின்றத பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு மக்களே. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல்லை தட்டி, பெல்லுக்கு அப்புறம் ஆல் அப்படின்னு இருக்கும், அதை தட்டி இணைஞ்சிருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Ajith Kumar கொலைக்கு நீதி வேண்டி கடந்த 3ஆம் தேதி, ஜூலை 3ஆம் தேதி திருப்புவனம் சந்தை திடலில், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சந்தை திடலில் மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக நடந்தது. நாம் தமிழ் கட்சிக்காரங்க நடத்தி முடித்தாங்க. அதில் பல நாம் தமிழ் கட்சியுடைய பேச்சாளர்கள் பேசினாங்க. அது முக்கிய கன்னட உரையாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசினார். ஆனால் நிர்மாணம் கார்த்திகேயன் பல பேர் பேசினாங்க. அதில் குறிப்பாக கவனம் ஈர்க்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவருடைய பேச்சு. ஏனென்றால் வண்ட வண்டையாக கேட்டார், நாக்கப்பிடிக்கிட்டு சாகிற மாதிரி எளிய மக்கள் மனசுல உள்ள ஆதங்கத்தை அப்படியே கொட்டி தீர்த்துட்டாரு அண்ணன் சாட்டை துரைமுருகன். அதில் பேசும்போது சொல்றாரு, நீங்களாம் அமைச்சரா இல்லை புரோக்கரா, புரோக்கரில் பார்க்குறீங்க நீங்களாம் அயோக்கிய பயலா. அப்புறம் வந்து அவர் திமுகவுடைய மாவட்ட துணைச் செயலாளர் நினைக்கிறேன், சேங்கைமாறன் அவர்கள். அவர் வந்து சேங்கைமாறனாவது மயிறு மாறனாவது அப்படின்ட்டாரு. அப்போது இதெல்லாம் பார்த்துட்டு சேங்கைமாறன் அவர்கள் யாரு? திமுகவுடைய மாவட்ட துணை செயலாளர். அவருடைய ஊர் இது திருப்புவனம். அந்த கூட்டம் நடக்குதுல, அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் நடந்து போனாலே அவர் வீடு. சொல்லப்போனால் கூட்டத்தை அவர் வீட்டில் உட்காந்து கேட்டுக்கலாம், அப்படியே கேட்கும். சந்தை தெருவுக்கு அருகாமையில் தான் ஒரு வீடு இருக்குது. அப்படி இருக்கும்போது சேங்கைமாறன் ஊர்லேயே வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க மேடை போட்டு வண்ட வண்டையா புரோக்கருன்ட்டாங்க, சேங்கைமாறனாவது மயிறு மாறான்ட்டாங்க, இன்னும் அசிங்கமா அயோக்கிய பையன்ட்டாங்க. அது குறிப்பாக சாட்டை துரைமுருகன் வண்ட வண்டையா கேட்டாரு, அசிங்கமா போச்சு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
லட்சக்கணக்கான பார்வைகளை அந்த வீடியோ அவர் பேசுகிற பேச்சு என்பது போய் சேர்ந்துருச்சு அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கலாய்க்கிறாங்களே, இவர் தான்ப்பா சேங்கைமாறன், இவர் தான்ப்பா, இவர் தான்ப்பா சாட்டை கேட்டாரு, இவர் தான்ப்பா சாட்டை திட்டினார் அப்படின்னு. ஆனால் சாட்டை துரைமுருகன் பேசின அந்த பேச்சு என்பது பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை இவங்க திமுக காரங்க மத்தியில் உருவாக்கிடுச்சுங்க. புரிஞ்சுலாங்க, அவன் இடத்துக்கே போய் அவனை செய்யறதுங்கிற மாதிரி சேங்கைமாறன் அவருடைய ஊருக்கே போய் அவர் ஒரு பெரிய கை தான், அங்கிட்டு சொல்றபடி பார்த்தா பெரிய கை தான், அவர் ஊர்லேயே போய் வந்தவனே கேட்டோம் திமுக காரன் யாருமே எதுவுமே பண்ணலையே, எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கு. அப்போ இதனுடைய இதாக தான் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் சீமான் மீண்டும் கூட்டம் போறாரா? ஓ, சீமான் தலைமையில் போறாங்களா? இதுக்கு முன்னாடி சீமான் தம்பிகளுடைய தலைமையில் நடந்துச்சு, இப்ப சீமானுடைய தலைமையில் நடக்குதா? அப்ப இந்த கூட்டம் நடந்துச்சுன்னா சீமான் இல்லாத போதே வண்டவண்டே கேட்டாங்க. இப்ப சீமான் வந்தாருன்னா சீமானும் சேர்த்து வண்டவண்டே கேட்பாரு. சீமான் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரு திமுக காரன் கூட பதில் சொல்ல முடியாது, தலை காட்ட முடியாதுன்றதை அதை புரிஞ்சுக்கிட்ட இந்த திமுக குரூப்பு கும்பல் என்ன பண்ணுதுன்னா காவல்துறையிட்ட வந்து நெருக்கடி கொடுக்குது. என்னென்ன, நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம், நாங்கள் வேற மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவோம், ஏற்கனவே எங்களை வந்து எங்கள் தலைவரை தப்பாக பேசிட்டாரு, யாரை, சேங்கமரன் அவர்களை, பெரிய கருப்பன் அவர்களை பற்றி ரொம்ப தரக்குறைவாக சாட்டை துரைமுருகன் பேசிட்டாரு, மீண்டும் மேலே அதே இடத்துல போட்டு அதே எங்களை பேச விட போகிறீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அது எங்கள் ஊரில் வந்து போடக்கூடாது அப்படின்னு அழுத்தம் கொடுத்து காவல்துறை தரப்புலேருந்து வெளிப்படையாக மறுப்பானை கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, கேலி கூத்துங்க. நீங்கள் இந்த ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு. அப்படி இருக்கும்போது ஒரு காரணம் சொல்கிறாங்க பாருங்க, சீமான் வந்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அது உண்மை. ஒரு நாள் மாலை தானே, அந்த மாலையில் நீங்கள் ஒதுக்கி தரலாம், சரி, இதை நீங்கள் சரியான காரணமாக சொல்லலாம். இன்னொரு காரணத்தை பாருங்க, சட்ட ஒழுங்கு சிக்கல், பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் பொது அமைதிக்கு குந்தம் விளைவிக்கிற விதத்தில் இந்த மாதிரி சில வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதனால அந்த மாதிரி காரணத்தினால உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு காவல்துறை தரப்புலேருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இல்லை கேவலமா இல்லையா? காவல்துறை தரப்புலேருந்து சொல்றதுக்கு அசிங்கமாகவே இல்லையா? பொது சொத்துக்கு யார் சேதம் விளைவிப்பா? சேதம் விளைவிக்கக்கூடியவர்களை தூக்குங்க, கைது பண்ணுங்க, சிறைப்படுத்துங்க, அவங்கள பிடிங்க. அதை விட்டுவிட்டு நீங்கள் கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னங்க? ஜனநாயக நாட்டில் கூட்டம் நடத்தக்கூடாதா? பேசக்கூடாதா? கருத்துரிமை இல்லையா எங்களுக்கு இல்லையா? அப்புறம் திமுக தரப்புல வந்து மிரட்டல் கொடுப்பாங்களா, அழுத்தம் கொடுப்பாங்களா? அவங்க உடனே காவல்துறை வந்துட்டு உங்களுக்கு அனுமதி கிடையாது, ஏன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. என்ன பிரச்சனை வரப்போகுது பார்ப்போமா? நாம் தமிழர் உறவுகள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நாளை நமக்கு அனுமதி கிடையாது. ஆனால் சீமான் அவர் அறிக்கை விட்டாங்க, தடையை மீறி நடத்துகிறோம், ஒரு உரிமைக்காக நாங்கள் பேச போகிறோம், நடத்துகிறோம் வாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டாங்க. அப்போ உறுதியாக நாளைக்கு நம்ம நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. அதனால தென் மாவட்டத்தில் யாரெல்லாம் கட்சிக்காரங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ நாளைக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி விட்டுட்டு திருப்புவனத்துக்கு வந்துருங்க. 4 மணிக்கு கூட்டம்னா 2 மணிக்கு, 2 மணி 3 மணிக்கெல்லாம் வந்துருங்க. பெரிய சம்பவமாக இருந்தாலும் சரி, சிறிய சம்பவமாக இருந்தாலும் சரி, சம்பவம் என்னன்னாலும் சரி, நம்ம சந்திக்க தயாராக நம்ம நாம் தமிழர் உறவுகள் வந்துருவோம். நம்ம யாருங்கிறத நாளைக்கு காட்டுறோம். எல்லா ஊர்லேயும் நாம் தமிழர் மேடையில் ஏறி பிரச்சனை பண்ணி திமுக காரங்க அப்படியே நல்லா முழுசாக இறங்கி போனதை பார்த்துருப்பாங்க. நாளைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டம், அண்ணன் சீமானுடைய கூட்டம், அண்ணன் சீமானுடைய சொந்த தொகுதி, சொல்லப்போனால் திருப்புவனம்ங்கிறது மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு வருது. இது அண்ணன் சீமானுடைய சொந்த தொகுதி, அவருடைய சொந்த தொகுதி, சொந்த தொகுதியில் நடக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சொந்த தொகுதியில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரச்சனை பண்ணிட்டு யார் முழுசாக போகிறாங்கிறத பார்த்துருவோம். காவல்துறை பாதுகாப்பு தரணும். ஆனால் காவல்துறையே கைவிரிக்குது, இல்லை இல்லை அதான் பிரச்சனை வந்துருங்க, நாங்கள் வந்து கூட்டத்துக்குலாம் அனுமதி தர மாட்டாங்க அப்படின்னு காவல்துறை கைவிரிக்கக்கூடிய நிலைக்கு இவங்க அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா இப்போ நம்ம யாருங்கிறத காட்டணும்ல. பெருந்திரளாக சொல்கிறேன் நான், பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள்.
என்றைக்குமே நமக்கு படைபலம் தான் இருக்குது. உறுதியான நம்பிக்கைக்குரிய நம்முடைய கட்சிக்காரங்க தான் நமக்கு இருக்காங்க. பெருந்திரளாக நாளை கலந்து கொள்வோம் என்பதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்துருங்க உறவுகளை. மன்னிப்பு கேட்கணுமா பார்த்துருவோம். இப்போ மன்னிப்புக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா, பதிவுலாம் பலர் போட்டுருக்காங்க. ஃபேஸ்புக்கில் போடுறேன், ட்விட்டரில் போடுறேன், பதிவுகளை போடுறாங்க. திமுக ஆட்டத்தில் பேசப்படுகிறது. காவல்துறை கொடுத்தா அறிக்கைக்கு இதுக்கு என்ன காரணம், என்ன சம்பந்தம்? சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படும்னா அதுக்கு என்ன காரணம்? திமுக தரப்புன்னு சொல்லியிருக்காங்க, அதான் காரணம். அவர் அவங்க பேசுறாங்கன்னா நாங்கள் அதான் பிரச்சனை கொடுப்போம், ஏற்கனவே தலைவர் பேசி போயிட்டாங்க பேசாம, எங்களால் எதுவும் பண்ண முடியல, அசிங்கமாக போச்சுக்குவாரு அப்படின்ற மாதிரி அசிங்கமாக போச்சு. அதனால் இந்த முறை எதாவது பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் ஆதங்கம். பார்க்கலாம், எதற்கும் நாம் கட்சியினர் தயார் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக்கொண்டு பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக 5 மணிக்கு மதுரை விராதனூர் என்னும் இடத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு நடக்கவிருக்கிறது. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மாநாடு நடக்கிறது. மேய்ச்சல் புறம்போக்கு என்று ஒரு இடம் இருந்தது. இன்றைக்கு அது சுத்தமாக அது இல்லை. மலை அடிவாரங்களில் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்க்கிற வாய்ப்பு இருந்தது. அதுவும் இன்று தடுக்கப்பட்டிருக்கிறது. கால்நடை நம்முடைய செல்வங்கள், அது சார்ந்து வேளாண் பெருங்குடி மக்களின் தற்சார்பு வாழ்க்கை. முற்றுமுழுதாக ஆடு மாடுகள் வளர்ப்பது அவ்வளவு கடினமான ஒரு பணியாகி அதை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய சூழலுக்கு நம்முடைய உறவுகள் தள்ளப்படுகிறார்கள். அதில் எவ்வளவு இடையூறுகள் இருக்கிறது, அது சார்ந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது என்பதெல்லாம் விளக்கி இந்த மாபெரும் மாநாட்டை நடத்த இருக்கிறோம். எனவே அன்பு உறவுகள், இந்த மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக நடந்து தமிழ்நாட்டை தாண்டி இந்திய பெருநிலத்தின் கவனத்தை இழுத்து இதற்கொரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த மாநாடை நாங்கள் நடத்துகிறோம். அதில் உணர்வு எழுச்சியோடு என் அன்பு உறவுகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கிறேன். இது ஆடு மாடுகளின் உரிமை அல்ல, நம்முடைய உரிமை, நம் மண்ணின் உரிமை. ஆடும் மாடும் நம் உடன் பிறந்தவைகள், நம்முடைய செல்வங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நம்முடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் பாடிய குறளுக்கு பொருள், கல்விதான் மானுடனுக்கு செல்வம், மாடும் நம் செல்வம்ங்கிறார், மாடும் நம் செல்வங்கள்ங்கிறார். இந்த மாடு மாடல்ல, நம் செல்வம். அதனால் அவர்களுக்காக பேசும் திறனற்ற அவர்களுக்காக பேசுவதற்கு நாம் கூடவும் உங்கள் அனைவரின் வரவையும் ஆவலோடு எதிர்பார்த்து இந்த நிலத்தில் ஜூலை 10ஆம் தேதி காத்திருப்பேன். நன்றி, வணக்கம்.